பாடணும்னு பாடணுன்ற அந்த ஆர்வம் இருந்துக்கிட்டே இருந்தது உள்ளுக்குள்ளே. பட் வந்து அதுக்கப்புறம் எனக்கு நான் கொஞ்சம் இது மெச்சூர் ஆனதுக்கப்புறம் வார வாரம் அங்காள பரமேஸ்வரி கோவிலுக்கு போவோம். போகும்பொழுது அங்கே அம்மனுக்கு ஒரு ஒரு நாள் மட்டும்தான் எனக்கு நல்லா நினைவு இருக்கு. ஒரு நாள் அம்மனுக்கு அபிஷேகம் நடந்துட்டுருக்கு. அந்த ஒரு கோவில் குருக்கள் வந்து யாருன்னா பாடுங்களேன், நான் அம் அம்பாளுக்கு இது நடந்துட்டுருக்கு, பேசாமல் இருக்கீங்களே, நீ இருக்கேளே, நீங்கள்லாம் லேடிஸ் தானே, எல்லாம் யாராவது ஒருத்தராவது பாடுங்களேன் அப்படின்னு, இப்போ யாருக்கும் பாட தெரியலையோ அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தார். அப்போ என்னால் த இருக்க முடியல. நான் உடனே கற்பூர நாயகியே கனகவல்லி, கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரி அம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானை அம்மா அப்படின்னு பாட ஆரம்பிச்சிட்டேன்.
அப்படின்னு பாட ஆரம்பிச்சிட்டேன்.
அந்த கோ கோவில் தர்மகர்த்தா கேட்டுட்டு இருந்துட்டு அந்த இந்த மயான கொள்ளை நடக்கும்.
ம்.
அதில் வந்து ஒரு பத்து நாள் திருவிழா நடக்கும்.
ஆமா.
அந்த நேரத்தில் அவர் என்ன எங்கள் வார வாரம் போகிறதுனால அந்த அந்த பொண்ணோட வீடு எங்கே இருக்குன்னு இதை கே விசாரித்து கேட்டு எங்கள் அப்பா கிட்ட வந்து பேசி, இந்த மாதிரி உங்கள் மக வந்து பாடணும், கோவில் திருவிழாவில் வந்து பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு.
ம். கோவில் திருவிழாவுல.
அப்பா வந்து ஒத்துக்கிட்டாரு. க சரி சரி பாடட்டும், மக பாடட்டும்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மா ஒத்துக்கல, வேண்டாம் வேண்டாம், பொம்பளை புள்ள போய் பாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
<laughs> ஆ. ஸ்டேஜ்ல போய் பாடுறது.
ஆமாம் பாட அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் பொம்பளை பிள்ளையெல்லாம் அனுப்ப முடியாது அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனாலும் அப்பா வந்து சரி சாமி இதில் தானே வா நீலா, நம்மளும் போய் பா கேட்கலாம், அது சாமி கோ கோவிலில் தானே பாட போகிறா நம்ம பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்து, அப்போது சங்கர் கணேஷ் இசை குழு ஆர அன்னைக்கு அவங்களோட அது நடக்க போகுது, நிகழ்ச்சி நடக்க போகுது, அவங்க வர்றதுக்கு லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு என்ன பாட விட்டாங்க.
ஆர்கெஸ்ட்ரா ஆர்கெஸ்ட்ரா நிகழ்ச்சி நடக்க போகுது. ஆமா, எப்படியும் பண்ணுவாங்க அப்படி. ஆமா.
அதனால அது வரையில இந்த பொண்ணு பாடட்டும், அந்த கும்பல் கலையக்கூடாது அதுக்காக.
ஆமா, ஆமா.
அதெல்லாம் அப்புறம் தான் நான் ரியலைஸ் பண்ணேன், எனக்கு அன்னை அந்த நேரத்தில் தெரியாது. அதனால அந்த ஸ்டேஜில் என்னை உட்கார வச்சு பாட சொல்லிட்டாங்க. இந்த செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்கள் சிந்தையில் வந்து அருவி நாடி நில்லாத்தா, கண்ணாத்தா உன்னை காணாட்டா இந்த கண்கள் இருந்து என்ன புண்ணியம் சொல்லாத்தா, அந்த பாட்டு.
மாரியா. அ.
இந்த மாதிரி எல்லாம் பாடின்னு இருக்கும் பொழுது அந்த இசை அவங்க வந்துட்டு இருக்காங்க, சங்கர் கணேஷ் அவங்க வந்துட்டு இருக்காங்க.
சங்கர் கணேசன்.
வந்ததுக்கப்புறம் பாடட்டும் பாடட்டும்னு சொல்லி ஆஹ் நல்லா பாடுறாங்கன்னு சொல்லி ஹார்மோனியம் இதுவும் ஒரு தபேலிஸ்டும் அனுப்பிட்டாங்க என் கூட வாசிக்கிறதுக்கு.
நல்லா பாடுறாங்க அப்படி.
அந்த அளவுக்கெல்லாம் பண்ணாங்க.
பரவாயில்ல. நீங்க
ஆனா அதுக்கப்புறம் அந்த இசைக்குழுவில் பாடுறதுக்கே என்னை கூப்பிட்டாங்க.
ஓ!
ஆனா வந்து அப்பா அப்பா தான் அக்செப்டட், அம்மா வந்து ஒத்துக்கவே மாட்டேன்னுட்டாங்க.
உங்களுக்கு பிடிச்ச குரல்னா யாரோட குரல்?
எல்ஆர் ஈஸ்வரி வாய்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க.
ஓ! அவங்களுக்கு ரொம்ப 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 யூனிக்கான வாய்ஸ்ல உங்களுக்கு.
ஆமா.
அ.
அந்த வாய்ஸ்ல நான் பாடினா அது நல்லா இருக்கு, அப்படியே நல்லா இருக்குதுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அவங்கள மாரியே நல்லா பாடுறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த
இழந்த பயம் இழந்த பயம் இழந்த பயம் யான் செக்கச்ச வந்த பயம், இது தேனாட்டம் இனிக்கும் பயம், எல்லோரும் வாங்கும் பயம், இது ஏயக்குன்னே பிறந்த பயம். இழந்த பயம் இழந்த பயம் இழந்த பயம் யான் செக்கச்ச வந்த பயம், இது தேனாட்டம் இனிக்கும் பயம். கூறு கட்டி வச்சுக்கணும் குந்திக்கணும் கூப்பிட்டா கோடி சனம் ஓடி வரும் கூட்டம் கூட்டி காட்டட்டா. கூட்டு கட்டி வச்சுக்கணும் குந்திக்கணும் கூப்பிட்டா கோடி சனம் ஓடி வரும் கூட்டம் கூட்டி காட்டட்டா. இன்னா மனுஷையா எவளுக்கு நீ புருஷையா, வாங்கையா வாங்கி துண்ணு புட்டு துணிய போட்டு தூங்கையா. இழந்த பயம் இழந்த பயம் இழந்த பயம் போடே செக்கச்ச வந்த பயம், இது தேனாட்டம் இனிக்கும் பயம்.
நீங்க வந்து பாடகியா இப்ப பேசுறீங்க. நான் உங்க ப உங்களுக்கு பிடிச்ச பாடல். உங்களுக்கு மனசுக்கு நெருக்கமான பாடல்னா எத சொல்லுவீங்க?
நெருக்கமான பாடல்கள்லாம்
உங்களுக்கே நீங்க பாடிக்கிற பாடல். இது அடுத்தவங்களுக்கு கிடையாது.
யாருக்குமே இல்லை. எல் எல்லா பாட்டுமே எனக்கு ரொம்ப பிடித்தமான பாட்டு தான். அடிக்கடி நான் வந்து இப்போ விஜய் சேனலில் வரும்பொழுது கூட அந்த ஆடிஷனுக்கு வந்திருந்தேன். ரெண்டு ரவுண்டு செலக்ட் ஆனேன் சூப்பர் சிங்கருக்கு.
சூப்பர் சிங்கருக்கா? எப்ப இந்த வருஷமா? போன
ஆமாம், லாஸ்ட்டு இந்த இது இப்போ இப்போ இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்த எபிசோடு.
ஓ! ஒரு அறுபத்தெட்டு வயசுல நீங்க வந்து
ஆமாம், வந்தேன். காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே, ஓடி வந்த வேகம் என்ன வெள்ளி நிலவே, நீ ஓரிடத்தில் நிற்பதென்ன வெள்ளி நிலவே, காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே.
வேற என்ன மாதிரியான பாடல்லாம் பிடிக்கும்? நீங்க வந்து உங்களுக்கு நான் கேட்கறதுன்னா, நீங்க நல்லா பாடுவீங்கன்னு கிடையாது.
ஆமா,
எனக்கு இந்த பாட்டு வந்து மனசுக்கு ஒரு ஆறுதல தரும். எனக்கு வந்து என்னோட தனிமைக்கு இந்த பாட்டு தான் வந்து இந்த எனக்கு ரொம்ப தனிமையாக ஃபீல் பண்ணும்போது இந்த பாடலை கேட்பேன், இல்லை மகள் ஞாபகம் வரும்போது இந்த பாடலை கேட்பேன். இதே மாதிரி எந்த பாட்டை பாடுவீங்க, கேட்பீங்க?
மகன் மகளுக்கு வந்து ரொம்ப பிடிச்சமான சாங் வந்து பாரதியார் பாட்டு ஒன்று. அவங்களுக்கு ரொம்ப ரேர் தான், ஒரு நாலஞ்சு சாங்ஸ் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்க அடிக்கடி பாடி காட்டுவாங்க. அதில் வந்து நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா நின்னை சரணடைந்தேன், இந்த பாட்டு அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப என் மகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான பாட்டு. அதே மாதிரி ஜானகி பாட்டு, காற்றில் எந்தன் கீதம் காணாத ஒன்றை தேடுதே, காற்றில் எந்தன் கீதம் காணாத ஒன்றை தேடுதே. இப்போ எனக்கு லிரிக்ஸ் தான் நிறைய என்னால் ஞாபகம் வச்சு பாட முடியாதபடியே ராகங்கள் நிறைய நல்லா தெரியும்.
ஞாபகம் வச்சுக்க முடியல.
தூக்கணா குருவி கூடு தூங்க கண்டான் மரத்திலே, சும்மா போன மச்சானுக்கு என்ன நினப்பு மனசுல, பாக்குறான் பூ முகத்த பைய பைய கண்ணிலே, பாக்குறான் பூ முகத்த பைய பைய கண்ணிலே, பரிசம் போட்ட மச்சானுக்கு என்ன நினப்பு தெரியலே, பரிசம் போட்ட மச்சானுக்கு என்ன நினப்பு தெரியலே, தூக்கணா குருவி கூடு தூங்க கண்டான் மரத்திலே, சும்மா போன மச்சானுக்கு என்ன நினப்பு மனசுல. அதுதான் அதே மாதிரிதான் மதுரை சோமு ஐயா பாட்டை வந்து நான் ரொம்ப கோவில்லலாம் பாடுவேன். முருகர் கோவில்லலாம், இது தஞ்சை பெரிய கோவில்லலாம் முருகர் சன்னதியில போய் பாடியிருக்கேன் இந்த பாட்டை. சக்தி திருமகன் முத்து குமரனை மறவேன் நான் மறவேன், உனது முகம் அது ஆறு முகம் காலமெல்லாம் எனது மனம் உருகுது முருகா அதிபதியே குருபரனே அருள்நிதியே சரவணனே, அதிபதியே குருபரனே அருள்நிதியே சரவணனே, பனியது மழையது நதியது கடலது சகலமும் உனதுரு கருணையின் எழுவழி, பனியது மழையது நதியது கடலது சகலமும் உனதுரு கருணையின் எழுவழி, வருவாய் குகனே வேலையா.
ஆ.
வா, இவ்வளோ கைப்பிச்சு போறீங்க. ஆ, உங்களுக்கு வ- உங்களுக்கு வந்து அறுபத்தொன்பது வயசுங்கிறது நம்பவே முடியல. இப்படி பாடுறத பாடும்போது ரொம்ப ஆ, ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ப்ளஸ்ல இருக்கவங்க வந்து அந்த அப்படி பாடுறீங்க.
எல் எல்லாம் கடவுள் கூட கடவுள் கொடுத்த வரம் தான்ப்பா இதெல்லாம் எனக்கு.
ஆ.
அதனால தான் கடவுளுக்கு நான் சமர்ப்பிக்கணும். ஏதாவது ஒரு ஒரு பாடலாவது நான் வந்து பின்னணி பாட்டு பாடியே ஆகணும் அப்படின்றது என்னோட இந்த அறுபத்தொம்போது வயது இளையவளின் தேடல்.
வந்து ஆரம்பத்துல பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, வேலைக்கு போயிட்டு இருக்கதா சொன்னீங்க.
ஆமா,
நீங்க வந்து அறுபத்தொன்பது வயசுல ஏன் வேலைக்கு போக வேண்டிய தேவை?
அறுபத்தொம்பது வயசுல நான் க பேத்தியை நல்லா படிக்க வைக்கணும் நிச்சயமா. அந்த கடமை எனக்கு இருக்கு.
அதான் உங்களுக்கு வந்து நீங்க ஆல்மோஸ்ட் டெப்டி கேடர் அந்த போஸ்டிங்ல வந்து ஆ உங்களுக்கு வந்து ஜீப் உங்களுக்கு ஜீப் கொடுத்தாங்கலாம் சொல்லிட்டு இருந்தீங்க.
டெப்டி கலெக்டர் கேடர், மாவட்ட அதிகாரி. ஆமா, ஜீப்பு
உங்களோட ஜீ உங்களுக்கு பென்ஷன் வந்திருக்கும். நீங்க ஏன் வேலைக்கு போகணும்?
இல்லை பென்ஷன், அதுதான் பென்ஷன் தான் வந்து நான் இருந்த டிபார்ட்மெண்ட்ல தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி வளர்ச்சி கழகத்தில் நான் வந்து மாவட்ட மேலாளர், அதான் டெப்டி கலெக்டர் கேடரில் நான் வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆயிருக்கேன். ஆனால் எனக்கு எம்ப்ளாய்மெண்ட் ப்ராவிடென்ட் ஃபண்டு அந்த அந்த நிதியிலேருந்து தான் எனக்கு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தோரு ரூபா தான் மாதம் பென்ஷன் வாங்குறேன். இதை வெளியில் சொன்னால் கூட யாரும் நம்பவே மாட்டேங்கிறாங்க. என்னங்க நீங்கள் அந்த கே அந்த போஸ்டிங்கில் இருந்தேன்னு சொல்கிறீங்க, எப்படியும் உங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் வந்து சம்பளம் இது பென்ஷன் வருமே கண்டிப்பாக, நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க, நம்பவே முடியல, பொய் ஏன் இப்படி சொல்ல, அதுவும் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தோரு ரெண்டாயிரம் ரூபா கூட இல்லை அப்படின்றது வந்து நம்பவே முடியல அப்படின்னு நம்பவே இல்லை.
போஸ்டிங்ல இருந்து
நிறைய பேர் நம்பலை, என் கூட பிறந்தவங்க யாருமே நம்பலை. என் என் தங்கச்சி கூட இருக்கிறதுனால அவங்களுக்கு அவங்களுக்கு மட்டும்தான் அந்த இது தெரியும். நான் இந்தியன் பேங்க்கில் தான் என்னுடைய அந்த அக்கௌண்ட் இருக்குது. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தோரு ரூபா தான் எனக்கு மாத பென்ஷன். அது அதனால் நான் வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை.
ஏன் இல்லை ஏன் அப்படி இல்லை ஏன் உங்களுக்கு அப்படி கம்மியாக கிடைக்குதுன்னு கேட்குறேன். அதுக்காக ரீசன் இருக்கா?
அது அது வந்து அப்போது வந்து எழுதி கொடுக்கலையாம் எங்கள் டிபார்ட்மெண்ட்ல இருந்து. என்னோட டிபார்ட்மெண்ட்ல எல்லாருக்குமே அதே தான், ரிட்டையர்ட் ஆன அத்தனை பேருக்குமே அதுதான். ஈ எப்படியும் ஒரு ஆயிரம் பே ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே இருப்பாங்க.
எவ்வளோ பேர் இருப்பாங்க உங்க டிபார்ட்மெண்ட்? உங்க உங்க பேத்திக்கு என்ன க- உங்களோட பேத்தியை பத்தி என்ன மாதிரியான ஐடியா வச்சிருக்கீங்க? ஏன்னா நீங்க அவங்க என்ன படிக்கிறாங்க இப்போ?
இப்போ வந்து அவங்க பத்தாவது முடிச்சுட்டு பத்தாவது வ- பத்தாம் வகுப்பில் அவங்க நானூற்றி அறுபத்தொம்போது மார்க் வாங்கினாங்க. அதுலேயே அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. ஏன்னா வந்து தமிழில் எண்பத்தஞ்சு மார்க் தான் வாங்கிட்டாங்களாம், மற்றது எல்லாமே நைன்டி ஃபைவ் அண்ட் அபவ்.
ஆ தமிழ்ல இப்போ க கடினம் தான் அது.
தமிழில் வந்து ஆமாம். ஆனால் அவங்களுக்கு ரொம்ப ஃபீலிங் வந்து எனக்கு தாய்மொழி தமிழ் இதில் போயிட்டு நான் வந்து நான் நைன்ட்டி நைன்ட்டி எயிட் வரும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன், இப்போ இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
தமிழ் ஆசிரியர்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டானவங்க.
ஆமாம்
அவங்கள்ட்ட மார்க் வாங்க முடியாது. அது எயிட்டி ஃபைவ்ங்கிறது நைன்டி ஃபைவ் தான்.
ஆமாம் ஆமாம். அவங்க வந்து அந்த மா- அந்த அந்த மாதிரி ஃபீல் பண்ணாங்க. ஆனால் அவங்களுக்கு எங்களுக்கு எனக்கும் என் தங்கச்சிக்கும் அவங்கள ஐஏஎஸ் படிக்க வைக்கணும்னு ஆசை.
என் மகளை என் மக வந்து ஐஏஎஸ் எழுதுறதுக்கு ரெடியாக இருந்தாங்க.
பாஸ் பண்ணியிருப்பாங்க.
ஆமாம், பாஸ் பண்ணியிருப்பாங்க கண்டிப்பாக. ஆனால் அது இது இல்லாதனால வாய்ப்பு இல்லாமல் போனதுனால இப்போ பேத்தியை படிக்க வைக்கணுன்னுட்டு எங்கள் ஆசையை நாங்கள் திணிக்க பார்த்தோம். ஆனால் அவங்க அதுக்கு இடம் கொடுக்கல. எங்கள் பேத்தி அவங்க சயின்டிஸ்ட் ஆகணும், இஸ்ரோவில் போய் வேலை பார்க்கணும், இல்லை ஐ ஐ ஐஐடியில் இது பண்ணணும், ஜேஐடி பா அந்த மாதிரி ஒரு லட்சியம் வச்சுருக்காங்க.
இப்போ என்ன மாதிரி வேலைக்கெல்லாம் அப்ளை பண்றீங்க? என்ன மாதிரி வேலைலாம் தேடுறீங்க? ஏன்னா இந்த வயசுல எனக்கு ஆச்சரியமா இருக்கு, என்ன வேலை கிடைக்கணும். ஏன்னா எங்களுக்கு
எனக்கு நான் அக்கௌண்ட்ஸ் நல்லா போடுவேன், டிராஃப்ட் நல்லா எழுதுவேன், கையெழுத்து ரொம்ப நல்லா இருக்கும் எனக்கு. ஆமாம், இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் சேனல்லேருந்து வந்திருக்கிற, யூடியூப்லேருந்து வந்திருக்கிறதுனால நான் சொல்கிறேன், அதன் அதனோட ரெக்கார்டிங் அந்த இது சம்மந்தப்பட்டது. இப்போ ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுறாங்க, எழுதணும். இப்போ அந்த அந்த மாதிரி வேலை கொடுத்தா ரைட்டிங் கண்டிப்பாக அது அது முடிக்காமல் நான் தூங்க மாட்டேன்.
ரைட்டிங் உங்களுக்கு வரும்.
எல்லாம் இப்போ இந்த இந்த நேரத்தில் இப்படி பேசுவேன், இப்படி பேட்டி கொடுப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
இல்லை, இது ரொம்ப சின்ன விஷயம் தான்.
அது ஆமாம், ஆனால் அது இது எங்களுக்கு பெரிய விஷயமா இருக்குது.
என்ன நீங்க
இது நிச்சயமாக எனக்கு ரொம்ப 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 பெரிய விஷயம். இதுக்கு வழிகாட்டின மனுஷபுத்திரன் சாருக்கு இன் திரும்பவும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல இவ்வளோ நேரம் இவ்வளோ நேரம் எங்கள்கிட்ட பேசுனதுக்கு, உங்களோட எல்லாத்தையும் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையும் உங்கள் ரொம்ப அழகாக பாடினீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. ரொம்ப சந்தோஷம்,
உங்கள் பின்னணி பாடகி ஆகணுங்கிற விருப்பம் வந்து ஏதோ ஒரு வகையில் நிறைவேறினா சந்தோஷப்படுவோம்.
ரொம்ப சந்தோஷம்.